அண்டர்ஸ்டாண்டிங், உன் கரப்ஷனை நான் சொல்ல மாட்டேன், என் கரப்ஷனை நீ சொல்லாத. ஸோ உன்னை நான் காப்பாற்றுறேன், என்ன நீ காப்பாற்றுற, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம அதிமுகவை முடிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இவங்க இருக்காங்க. நான் அது பாஜகவில் இருக்கும் போது அந்த மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க. அது தவறு தான் நான் சொல்கிறேன். அதை நான் டிஃபெண்டே பண்ண போகிறதில்ல. அவங்க பேசுனதை தவிர அவங்க மன்னிப்பே கேட்டுட்டாங்க. அது வந்து ஒருத்தவங்க வந்து என்னை பார்ப்பனன்னு திட்டுறதுனால நான் உன்னை வந்து தெலுங்கரன் அப்படின்னு திட்டுறதுக்கு வந்து அது நியாயம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு இதுக்காக இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் வந்து it is a really astonishing. Kallakurichi சாராயம் கிட்டத்தட்ட 70 பேருக்கு மேலே வந்து இறந்து போயிருக்காங்க. அவங்களும் ஏதாவது இந்த மாதிரி வந்து பிடிச்சி ஏதாவது பண்ணியிருக்காங்களா? மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்களை கரப்பாம்பூச்சி சொன்னது மிகப்பெரிய தவறு. அதுவும் தவறு தான். அதுவும் வந்து கீழ்த்தனமாக பார்க்குற ஒரு வேர்டு தான். ஓகேங்களா? ஒரு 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 கம்யூனிட்டியை நீங்கள் வந்து இது பண்ணுறதா? நான் இப்போ ஒரு காலத்தில் நான் சேரின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இந்த திருட்டு திமுக இங்கே இருக்கக்கூடாது.
Savukku media நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் சார்பா பேசுறதுக்காக அதிமுகவுடைய மகளிர் அணி துணை செயலாளர் திருமிகு gayathiri அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ உங்களுடைய ரீசன்ட் ட்வீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா kashthuri அவர்களுடைய கைதை பற்றி சொல்லியிருக்கீங்க. அதில் குறிப்பாக நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா வந்து இது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அவங்க வந்து ஒரு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கான கைது அப்படிங்கிறது வந்து எப்படி நீங்கள் டிஸ்ட்ராக்ஷனாக பார்க்குறீங்க?
எப்படின்னா, இப்போ நீங்கள் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதியோட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அவங்களே பேர் வச்சுக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பேர் வச்சதுலேருந்தே அபசகுணமாக நிறைய விஷயங்கள் நடக்குது. ஃபஸ்ட்டு அந்த கத்தி குத்துனாங்க, அந்த டாக்டரை கத்தியால் குத்துனாங்க. அது வந்து ஒரு அந்த விஷயம் வந்து ஃபயர் அப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது அதே மாதிரி வித்தின் 1 வீக்கில் வந்து ஒரு பவர் கட் சுச்சுவேஷன் அதே ஹாஸ்பிட்டலில் வந்து வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த ட்ரக் விஷயம், அந்த ட்ரக் விஷயம் வந்து NRCB வந்து அது வந்து இதே சொல்லியிருக்கு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து அவங்க அந்த காசை வந்து ஜாஃபர் சாதிக் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மெயினாக வந்து அந்த family, DMK family, first family, நீங்கள் பார்த்தீங்கன்னா mkstalin அவர்களோட ஃபேமிலியில் எல்லாரும் உறவினர்களுக்கோ எல்லாருக்குமே வந்து அது ஒரு இது இருக்குது, ஈடுபாடு இருக்குது அப்படின்றது வந்து தெள்ளந்தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு இப்போ அது திருப்பி ஃப்ளேர் அப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ ரீசெண்டாக நேத்திக்கு கூட ஒரு ஒரு பையனை வந்து போதைப் பொருளை வந்து ஒரு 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 கோடி ரூபாய் கொடுத்து பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அது 1 கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள கொக்கேனோ ட்ரக்ஸ், அந்த ட்ரக்ஸை பிடிச்சி இந்த மாதிரி விஷயம். ஸோ நிறைய இந்த மாதிரி வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்கோ விஷயங்கள் நிறைய இடத்துல வந்து இன்னி வரைக்கும் நியூஸில் வந்து ஃப்ளேர் அப் ஆகாமல் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட 18,000 பேர் வந்து எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு மோசமாக போய்கிட்டு இருக்கு. அது எல்லாமே டைவர்ட் பண்ணுறதுக்கு மதுரை ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், அது வந்து பெருசுப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் வில்லேஜ் வந்து இது பண்ணுறதுக்கு அவங்க அதுக்கப்புறம் நெல்லையில் வந்து இடம் ஆக்கிரமிப்பு அப்படின்ற பேரில் வந்து 60 ஆண்டு காலமாக இருந்த குடும்பங்கள் எல்லாரையும் வந்து வெளியில் தள்ளுறதுக்கு ஸ்ரீரங்கத்துலேயும் இதே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. என்னன்னா அந்த நிலத்தை விற்கவும் முடியாது, அவங்க பேரில் ரெஜிஸ்டரும் பண்ணிக்க முடியாமல், ஏதாவது ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்மளுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு நிலைமையில நிறைய பேர் வந்து வந்து கிட்டத்தட்ட 10,000 பேர் வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து தவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. விவசாயிகள் பற்றின ஒரு விஷயம் வந்து அவங்க சுத்தமாக கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ பேசிக்காக இது எல்லாமே அதை தாண்டி இனி வந்து ஒரு என்ன சொல்கிறது, தான் குடும்பத்துக்கு மட்டுமே என்ன சம்பாதிக்க முடியும், அப்புறம் என்னை சுற்றி இருக்கிற நண்பர்கள், இது வந்து ஒரு பர்டிகுலர் ரெஸ்ட்ரோ பார்க்கு போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கவர்மெண்ட் வந்து நன்மையாக இருக்குது அப்படின்றது தான் நான் சொல்வேன். I don't want to mention the name of the resto bar. There is உள்ளுக்குள்ளேயே அங்கே திமுகக்குள்ளேயே ஒரு பூசல் போய்கிட்டு இருக்கு. அந்த பூசல் வெளியில் தெரியக்கூடாது. There is no support for Udhayanithi வந்து அவங்க வந்து துணை முதல்வர் ஆனது நிறைய பேருக்கு அங்கே அதிருப்தி. ஏன்னா ஒரு குவாலிட்டியும் இல்லை, ஒரு குவாலிஃபிகேஷனும் இல்லாத ஒரு நபரை அங்கே உட்கார வச்சுருக்காங்க அப்படின்றது. ரெண்டாவது வந்து முதல்வர் இருக்கும்போது சொந்த ஃபேமிலிலேயே உட்கார வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து அது வந்து பார்க்கறதுக்கு மக்களுக்கு வந்து திருப்பி நம்ம ராஜா காலத்து ஆட்சிக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து டோட்டலாக அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்கு இப்போ இன்றைக்கி வந்து வெறும் செலிப்ரிட்டிஸோட பேரெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வராங்க. ஒன்று சுச்சி வந்து பேச ஆரம்பிப்பாங்க, ஏதாவது யாரையாவது திட்டுவாங்க. ஸோ அது வந்து பெரிய நியூஸாக இன்றைக்கி வந்து பரப்பப்படும். அடுத்தது நயன்தாரா விஷயம். நயன்தாரா விஷயம் அது வந்து தேவையில்லாத விஷயம். It is not பப்ளிக்கு ஒன்றுமே ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம் இதெல்லாம், ஓகேங்களா? அடுத்தது kashthuri அவர்கள் அவங்க பேசியிருக்காங்க, மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் வந்து குடும்பத்தில் வந்து she has a Sun, அவங்க வந்து ஆட்டிசம் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க வந்து இப்போ வந்து ஒரு தாய் இல்லாமல் வளர்றது ஆட்டிசம் கிட் வந்து, அதுவும் சிங்கிள் மதர். அண்ட் அவங்க வந்து தாய் இல்லாமல் வளரும் போது அது ரொம்ப ஒரு தவிப்பான ஒரு விஷயம். அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. சரி, ஓகே ஃபைன், ஒரு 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 தெலுங்கு மக்களை வந்து நான் புண்படுத்தியிருந்தேன்னா மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது நீதிபதிக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி அவங்களுக்கு மன்னிக்க முடியாத, அது அவங்க அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டெரரிஸ்டோ என்னமோ வந்து 4 பேர் படைய கொல்லர்களோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சாண்ட் மாஃபியாவோ இல்லை வந்து ட்ரக் டீலரோ கிடையாது kashthuri.
ஸோ இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துல வரும்போது தமிழக அரசு சார்பில் வந்து தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் பிரச்சனை ஏற்படலாம், அதனாலதான் இவங்களோட கைது பண்ணோம் அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் see that is not at all an issue. இவங்க பேசிக்காக வந்து ஒரு குடும்பத்தை டார்கெட் பண்ணி பேசியிருக்காங்களா? I'm not defending her. அவங்க பேசுனது கரெக்டுன்னு நான் வந்து சொல்ல வரல. But whatever it is, இவங்களை வந்து ஒரு பேச்சு, டெமோக்ராட்டிக் வேர்ல்டு, ஒரு பேச்சு சுதந்திரம் உள்ள ஒரு நாட்டில் நீங்கள் வந்து அவங்க சொன்னது தப்புன்னா அவங்க உணர்ந்து அது தவறுன்னு நான் வந்து ஒத்துக்கிறேன், நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த கருத்து உரிமைக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாவது நீங்கள் வந்து ஒரு இது ஸ்பேஸ் கொடுக்கணும். உங்க கருத்து உரிமையை நீங்கள் பேசவே கூடாது, நீங்கள் இந்த ஆளுங்கட்சி பற்றி பேசவே கூடாதுன்னா அப்படி எப்படிங்க நீங்கள் வந்து நம்ம எந்த நாட்டில் இருக்கோம், நம்ம எந்த காலத்தில் இருக்கோம் நம்ம? ஸோ அவங்கள இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்து ஒருத்தவங்களை வந்து புழல் ஜெயிலில் போடுற அளவுக்கு she did not do anything wrong. Yes, அவங்க பேசுனது தப்பு தான். அப்படின்னா திரு ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்களை கரப்பாம்பூச்சி சொன்னது மிகப்பெரிய தவறு. அதுவும் தவறு தான். அதுவும் வந்து கீழ்த்தனமாக பார்க்குற ஒரு வேர்டு தான். ஓகேங்களா? ஒரு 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 கம்யூனிட்டியை நீங்கள் வந்து இது பண்ணுறதா? நான் இப்போ ஒரு காலத்தில் நான் சேரின்னு சொல்லியிருக்கேன். அந்த சேரின்ற வார்த்தை தவறு, நான் சொல்லியிருக்க கூடாது. அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டேன், நான் உணர்ந்தேன். ஓகேங்களா? அப்போ அவங்க பேசுனதும் தவறு தான் நான் சொல்கிறேன். கற்பாம்பூச்சின்னு சொன்ன ஒரு வார்த்தை is a wrong thing. அது வந்து ராஜா காலத்தில் யூஸ் பண்ணுவாங்க, பேரசைட், நீங்களாம் வந்து தாழ்த்தவங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியார் அவர்களே சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் ஒருத்தரை சொன்னாலும் ஒரு குடும்பத்தை சொன்னாலும் அது ஒரு ஒரு முழு கம்யூனிட்டி சொல்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி இருக்கும்போது திரு ஸ்டாலின் சொல்கிறதும் தவறு தான். அவங்க இதில் பேசாத எப்படி பேசிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு, நீங்கள் வந்து திரு முக்தராக இருக்கட்டும், இல்லை வந்து திருச்சி சூர்யாவாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னமோ பேசுகிறாங்க.
ஆமா, இப்ப ரீசெண்டா கூட அந்த doctor மேல வந்து அவரு
அண்ட் there is டெக்கோரமே இல்லாமல் பேசிட்டு இருக்காங்க, டெக்கோரமே இல்லாமல் பேசிட்டு இருக்காங்க. அது வந்து இன்னொரு டாக்டர், அந்த ஒரு காந்தராஜா அவங்க,
ஸோ டாக்டர் காந்தராஜ் அவங்க மேல கூட நடிகை ரோகிணி புகார் கொடுத்திருந்தாங்க.
எஸ் எஸ்
அவங்க மேல எந்த கைது நடவடிக்கையும் அவங்க மேற்கொள்ளல.
எதுவுமே கிடையாது. ஸோ பேசிக்காக அவங்களுக்கு வந்து they're unleashing all stupid people to talk. ஓகேங்களா? அவங்களெல்லாம் பேச விட்டுட்டு எங்கெங்கெல்லாம் இப்போ வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு ஒரு கிளாமரஸ் பீப்புள் தேவைப்படுது. Tamil Nadu டில் மிக முக்கியமான விஷயங்களை டைவர்ட் பண்ணுறதுக்கு கிளாமரஸான பீப்புள். ஸோ சுச்சி மாதிரி ஒரு பர்சன், ஓகேங்களா? ஓகே, சுச்சினா she was famous for Suchi leaks அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாவம் அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, ஒரு இன்னசென்ட் பர்சனாக தான் இருப்பாங்க.
So she is being used அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான்.
இப்போ ஹாஸ்பிட்டல்ல கத்தி குத்து நடக்குது, அதுக்கப்புறம் இந்த போதைப் பொருள் விஷயங்களா இருக்கட்டும், அப்ப அதை பத்தியெல்லாம் பேசாம kashthuri வந்து தெலுங்கர்கள் அப்படின்னு போறாங்க.
நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் சிம்பிளாக ஒரே கேள்வி,
இப்போ ஒன் செகண்ட் நான் முடிச்சிடுறேன். இப்போ இவங்களும் வந்து இன்றைக்கு அன்றாட அரசியலை பத்தி பேசல, உன் குலம் என்ன, உன்னுடைய தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி விஷயங்களை தானே பேசிட்டு இருக்காங்க.
அது தவறு தான் நான் சொல்கிறேன். அதை நான் டிஃபெண்டே பண்ண போகிறதில்ல, ஓகேங்களா? அவங்க பேசுனதை தவிர அவங்க மன்னிப்பே கேட்டுட்டாங்க. அது வந்து ஒருத்தவங்க வந்து என்னை பார்ப்பனன்னு திட்டுறதுனால நான் உன்னை வந்து தெலுங்கரன் அப்படின்னு திட்டுறதுக்கு வந்து அது நியாயம் கிடையாது, ஓகேங்களா? அது நான் வந்து நியாயம் சொல்ல மாட்டேன் நான். அவங்க அப்படி இருக்கா, அவங்கள பார்ப்பனர்கள் அப்படி திட்டுறாங்கன்னா just leave it and go. அது வந்து ஒரு பாயிண்ட்ல நம்ம வந்து சகிச்சுட்டு போக வேண்டியது ஒரு சூழ்நிலைகள். இன்னைக்கு பிராமணர்கள் வந்து அதை ஃபேஸ் பண்ணணும்னா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி இல்லை, okay? But that doesn't matter. ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் அதே வார்த்தையை நீங்கள் எதுக்கு நீங்கள் இன்னொருத்தவங்க மேலே அந்த வன்மத்தை கக்க வேண்டும் அப்படின்றது தான். ஒரு தெலுங்கர்களையோ யாரையுமே நமக்கு வந்து ஹர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது நான் வந்து I will not go by her what அவங்க சொன்னது கரெக்டுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் அவங்களுக்கு இதுக்காக இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் வந்து it is a really astonishing. Kallakurichi சாராயம் கிட்டத்தட்ட 70 பேருக்கு மேலே வந்து இறந்து போயிருக்காங்க. அவங்களும் ஏதாவது இந்த மாதிரி வந்து பிடிச்ச ஏதாவது பண்ணியிருக்காங்களா சொல்லுங்க பார்க்கலாம். தவறான என்கவுண்டர்கள் நடக்குது, லாக்அப் டெத் நிறையா நடக்குது. இது எல்லாமே பேப்பர் நியூஸ்ல எதுவுமே வரது கிடையாது. இதே வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது எப்படியெல்லாம் இவங்க போராட்டம் பண்ணாங்க திமுக காரங்க, இன்னைக்கு வந்து அவங்க செய்யறதே கிடையாது.
ஸோ இப்போ நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த சின்ன kashthuri விஷயம் டைவர்ட் பண்ண விட்டுருமா? நீங்க வந்து அதுக்கு நீங்க தானே பொறுப்பு எடுத்துக்கணும். இதை எல்லாத்தையுமே லைம் லைட்ல வச்சிருக்க வேண்டிய கடமை உங்ககிட்ட தானே இருக்கு.
டெஃபினட்டா நான் இது மாதிரி இதுக்கு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டாக ஒர்க் பண்ணுறது வந்து மீடியா. அதாவது அவங்களுக்கு சார்ந்த ஒரு இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறனால there is a definitely threat for all medias also. நான் அவங்களுக்கு வேற வழி இல்லை. They have to go by அவங்களோட சொல்கிற விஷயத்துக்கு they have to அவங்க அடிபணிஞ்சு அவங்க வந்து கேட்டுதான் ஆகணும். இந்த மாதிரி ஃப்ளேர் அப் பண்ணுங்க, இவங்க இந்த மாதிரி டைவர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது வந்து ஒரு 4-5 மீடியா வச்சுக்கிட்டு நம்ம பேசுறது எதுவுமே வெளியில் வர விடாம, அதாவது எதிர்கட்சியில் எதுவுமே பேசுறதுக்கு வெளியில் வர விடாம நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இன்னி வரைக்கும் ஒரு ஃபேர் கொஸ்டின் udhayanithi க்கோ திரு mkstalin அவர்களுக்கோ சொல்லியிருக்கா கேட்டிருக்காங்களா மீடியா அப்படின்றது நீங்கள் பாருங்க. இது வரைக்கும் எந்த ஒரு ஃபேர் கொஸ்டினும் அவங்க கேட்டது கிடையாது. தமிழக மக்களுக்கான எந்த கேள்வியும் கேட்டது கிடையாது. ஸோ இன்னைக்கு they don't care. இன்னைக்கு தமிழக மக்கள் நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லை இல்லாட்டி என்ன. ஓகே, லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸில் திருப்பியும் அவங்க 1000 ரூபா எல்லாருக்கும் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த 1000 ரூபா வச்சு what are we going to do? எல்லா விலைவாசியெல்லாம் உயர்த்தி போயாச்சு. மக்கள் யாருமே ஹாப்பி இல்லை. கிரவுண்ட் ரியாலிட்டி நான் சொல்கிறேன். கிரவுண்ட் ரியாலிட்டி நான் சொல்கிறது nobody is happy in the ground.
மக்கள் எல்லாரும் அவ்வளோ அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க.
மீடியா வந்து பயஸ்டா இருக்கு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தீங்க. என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு உணர்றீங்க எதிர்கட்சியில இருக்கு நீங்க?
என்ன சிக்கல்னு நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர் ஒரு கரெக்டான மெசேஜ் மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது, கரெக்டாக நம்ம போய் சேர மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேன்சியான திங்ஸ் காமிச்ச உடனே இன்னைக்கு வந்து people are very think about என்ன சொல்றது, ஒரு ஆஃபர் கொடுத்தாங்கன்னா அந்த வந்து அந்த ஆஃபருக்கு தான் வந்து நம்ம இமீடியட்டாக நம்ம மைண்ட் போகுது. இன்னைக்கு அந்த மாடர்ன் ட்ரெண்ட் போயிடுச்சு, மாடர்ன் ட்ரெண்டில் இருக்கோம் நம்ம. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஆஃபர் தான் என்னன்னு பார்க்குறாங்களே, இதோட பின் விளைவு என்னன்றது யாருக்கும் தெரியல. அதாவது ஒரு சிங்கம் வந்து ஒரு 10,000 ஆட்டுக்குட்டிக்கு முன்னாடி உட்காந்துட்டு நான் வந்து என்னை வந்து என்னை எலெக்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து நான் வெஜிடேரியனாக மாறிடுவேன்னு சொன்னால் ஆடு நம்பிடுது, நம்பி ஓட்டு போட்டுச்சுன்னா என்ன கதி? அதுதான் இங்கே நடக்குது இப்போ. ஆனால் தலையில தூக்கி வச்சுட்டு udhayanithi அவர்களை வந்து ஆடுறதா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பட் ஆனால் I don't think so. எனக்கு வந்து அங்கே இருக்கிற இப்போ இருக்கிற மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், சில பேர் வந்து தேர் அதிருப்தியில தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஆய்வு கூட்டத்துக்கு கனிமொழி அவர்கள் இல்லாமலே வந்து போயிருக்காங்க. அப்போ என்ன மரியாதை நீங்கள் வந்து ஒரு சீனியர் லீடர்ஸ்க்கு நீங்கள் கொடுக்குறீங்க? ஸோ இன்னைக்கு வந்து எதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் அங்கேருந்து வந்துட்டாங்க, கட்சி விட்டு எதுக்கு வந்தாங்க? ஏன்னா ஒரு கேள்வி, சிம்பிள் கேள்வி அன்றைக்கே தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு அண்ணா அவர்கள் பொருளாதாரா எதுக்கு வந்து நீங்கள் வந்து பேரறிஞர் அண்ணா வந்து எதுக்கு பொருளாதாரா எம்ஜிஆர் அவர்களை வந்து நம்பி கொடுத்தாங்கன்னா இவர் எதுவும் செய்ய மாட்டாரு, இவங்க கையில கொடுக்கல அந்த காசு விஷயத்த. ஆனால் கடைசியில் அதுவும் தாண்டி மிளகா அரைச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அதனால அவங்க அசிங்கப்படுத்தி இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் இன்னைக்கு வெளியில வந்து அவங்க சொந்தமாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அது மக்களுக்கான கட்சி. இன்னைக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்லி குட் ஆட்சி கொடுத்த ஒரு நம்ம வந்து ஏழை எளிய மக்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம், பெண்களுக்கான ஒரு ஆட்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இதுக்கு ஒரு ஐயா எடப்பாடியார் அவர்கள் 4.5 வருஷம் வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஆட்சி கொடுத்தாங்க. என்ன சொல்றது, எதுவுமே டிஸ்கண்டினியூ பண்ணலை. இன்னைக்கு வந்து அம்மா உணவகம் அவங்க இறந்தப்புறமும் இந்த விஷயங்கள் எல்லாம் போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒன்று 11.5 சரி 11 மெடிக்கல் காலேஜஸ் 7.5 அதுக்கு ஈடா ஏதாவது ஒன்று சொல்லுங்க, கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எதுவுமே கொண்டு வரல. ஆனால் என்னோட பையன் முதல்வர் ஆகணும், என்னோட பையன் வந்து இதாகணும். நீங்களே பாருங்க, ஒரு குவாலிஃபிகேஷன் ஏதாவது ஒரு இளைஞர்களுக்கு திரு udhayanithi அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் எடுத்துப்பீங்களா? எந்த விஷயத்துல நீங்கள் எடுக்க முடியும்? இல்லை வந்து அவர் சூப்பராக படித்தார், இல்லை சூப்பராக வேலை செஞ்சார், சூப்பராக வேலை செஞ்சுருக்காரு, சூப்பராக நடிச்சிருக்காரு, எந்த விஷயத்துல நீங்கள் வந்து அவர் குவாலிஃபிகேஷன் பெஸ்ட்டாக இருக்கும், நான் எப்படி அவரை செலக்ட் பண்ணுவேன்? இது இன்னைக்கு வந்து அங்கே இருக்கிற தொண்டர்கள், இளைஞர்கள், they are all upset. அங்கே இருக்கிற தொண்டர்கள் they not accepting. அவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து பார்ட்டி ஷிஃப்ட் ஆகி க்ரௌட் எல்லாம் மாறி எல்லாம் அங்கே டிசால்வ் ஆகி இங்கே வந்து ஆச்சு. இன்னைக்கு கூட்டம் வைக்க சொல்லுங்க, udhayanithi பேச்சு கேட்கறதுக்கு யாராவது ஒருத்தர் வருவாங்களான்னு பாருங்க, யாராவது நம்புவாங்களான்னு பாருங்க. ஸோ they all know அங்கே வந்து அங்கே இருக்கிற அந்த ரெஸ்ட்ரோ பார்ல நடக்கிற ஒரு கும்பல் தான் இன்னைக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்குன்றது நான் சொல்வேன்.
அரசியல் பண்றவங்களை தாண்டி மீடியால இருக்க மூத்த பத்திரிகையாளர்களே வந்து பார்த்தீங்கன்னா dmkக்கு அதிகமான ஆதரவுகள் இருக்கு, அதிமுகவுக்கு ஆதரவு கம்மியாக இருக்கு. ஒருவேளை அதிமுகவில் இருக்க ஸ்போக்ஸ் பர்சன் வந்து கொஞ்சம் நல்லா பேசுறாங்க அப்படின்னா ஆங்கர்ஸே வந்து dmkவோட ரோலை எடுத்துக்கிட்டு அவங்கள தடுக்கிறாங்க, பேசுறதை தடுக்கிறாங்க. இந்த மாதிரியான செய்திகள்லாம் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க ஒரு எதிர்கட்சியா?
நெரேட்டிவ் செட் பண்ணுறது திமுக வந்து they are doing it. இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறனால அவங்க என்டையர் ஐடியாக இருக்கட்டும் எல்லாமே அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுற இதில் இருக்காங்க. இப்போ நான் எது பேசினாலும் வெளியில் வர்றது கிடையாது, நான் எது சொன்னாலும் வெளியில் வர கிடையாது, ட்வீட் போட்டாலும் அது வெளியில் வர்றது கிடையாது. நம்ம கொடுக்கறது மக்களுக்கான ஒரு விஷயங்கள் தான் நம்ம எல்லாருமே கேட்குறோம். நம்ம சட்டசபையிலே பார்த்தோம், ஐயா எடப்பாடியார் அவர்களே பேச விடாமல் செஞ்ச ஒரு விஷயம் இது டிவியில் போடக்கூடாதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து அன்டெமோக்ராட்டிக்கான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ நெரேட்டிவ் செட் பண்ணுறது ஈஸி, ஆனால் இதெல்லாம் தட்டி கழிக்கிறதுல வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய ரெக்கார்ட் இருக்கு. Because நாங்கள் வந்து எத்தனை விஷயங்கள் மக்களுக்கு போய் செஞ்சுருக்கோம் அப்படின்றது வந்து அது வந்து மக்களுக்கும் தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணியாச்சு, ஃபேக்காக ஒரு கட்டுக்கதையெல்லாம் சொல்லி இவங்க வந்து பலவீனமாக இருக்காங்க, அவங்க பூசல் இருக்கு, அங்கேருந்து ஓபிஎஸ் அமிச்சாங்க, அவங்க எல்லாருமே அவங்க திமுகவுக்கு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் bjpக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய டீலிங் போய்கிட்டு இருக்கு, அண்டர் டேபிள் டீலிங். இது வெளியில் யாருக்கும் சொல்றது கிடையாது. இன்னி வரைக்கும் வந்து எந்த ஒரு வழக்கும் அவங்க எடுக்கல. சாண்ட் மாஃபியா விஷயமா இருக்கட்டும், ஒரு விசாரணை கூட இல்லை, ஒரு இடி கூட இல்லை. ஜி ஸ்கொயரை பற்றி அப்படியே எடுத்தாங்க, அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுச்சு. எல்லாமே இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங், உன் கரப்ஷனை நான் சொல்ல மாட்டேன், என் கரப்ஷனை நீ சொல்லாத. ஸோ உன்னை நான் காப்பாற்றுறேன், என்ன நீ காப்பாற்றுற, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம அதிமுகவை முடிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இவங்க இருக்காங்க. நான் அது பாஜகவில் இருக்கும்போது அந்த மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து அது பண்ண முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இந்த பக்கம் தொண்டர்கள் அண்ட் ரெக்கார்ட் ஆஃப் அச்சீவ்மெண்ட்ஸ், நம்ம மக்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு ரெக்கார்ட் ஆஃப் அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்குது அப்படின்றது நான் சொல்ல முடியும். ஸோ அவங்க என்னதான் நெரேட்டிவ் செட் பண்ணாலுமே இங்கே கீழே கிரவுண்ட் ரியாலிட்டி, மழை வந்தபோது ஃப்ளட் வந்தபோது கூட இன்னைக்கு மக்களுக்கு எங்கே அவங்கவுங்க ஏரியாவில் என்ன நடந்திருக்குன்றது போய் சொல்ல முடியாது, போய் சொல்ல முடியாது. ஸோ அதனால் இன்னைக்கு மீடியா வந்து திரு udhayanithi கிட்ட கேள்வி கேட்காட்டியும் திரு ஸ்டாலின் கிட்ட கேள்வி கேட்காட்டியும் மக்கள் இங்கே வந்து கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்றது மிகப்பெரிய உண்மை.
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி இருக்காங்க. அது தொடர்பாக வந்து அதிமுகவில் அவங்க எந்த கருத்தும் தெரிவிக்கலை. நம்ம என்ன அதிகமாக இங்கே வெளியில் எதிர்பார்த்தாங்கன்னா தவெகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்கும் அப்படி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில ரொம்ப ஸ்ட்ராங்காக தாவேக்கால இருந்து அந்த கூட்டணி அப்படிங்கிற விஷயத்த மறுத்திருக்காங்க. இதை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வந்து கூட்டணி பற்றி பேசுகிற டைமே இப்போ கிடையாது. ஓகே, ரெண்டாவது மீடியா வந்து ஏன் இந்த கேள்வி வந்து திமுக கிட்ட வைக்க மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி உங்கள் கூட்டணி பலமாக இருக்கா, எப்போ வேணால் உடையலாம், என்ன வேணால் நடக்கலான்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு மீடியாவுக்கு தெரியும், தெரிஞ்சு கேட்காம திமுக கிட்ட கேட்காம இருக்காங்க. ஆனாலுமே இங்கே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வச்சிருக்க கூடாது, வச்சுக்க கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட் வந்து திமுக வந்து அந்த நெரேட்டிவ் தான் செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஆனால் கூட்டணி என்பது ஒற்றை கருத்தில் யார் நம்ம கூட இருப்பாங்களோ அவங்க இருப்பாங்கன்னு தான் வந்து பொதுவாக சொல்லியிருக்காரு. அவங்க தான் இருப்பாங்க, நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு 2026 கண்டிப்பாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும்ன்றது வந்து நாங்கள் தெளிவாக அது வந்து சொல்லியிருக்கோம். அதையும் மீறி நீங்கள் பாஜகவோட கூட்டணி வைப்பீங்களா, நீங்கள் வந்து சொல்லியாச்சு. ஒரே கொஸ்டின் 1000 வாட்டி கேட்கணும், அவங்க கேட்குறவன் வந்து சம்திங் ராங், அவன் மைண்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, இல்லை திமுகக்காக தான் இவர் கேட்க வைக்கிறாங்க, பாஜகவோட சேர்ந்து வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுறதுக்காக தான் அந்த நெரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், சிறுபான்மையர் மக்களுக்கு முழுக்க முழுக்க முதுகில் கூத்துனது திமுக தான். எதுவுமே செய்யலை, எதுவுமே செய்யலை. NIA என்ற பேரில் எத்தனையோ முஸ்லீம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான்.
இல்லை மேம், இப்போ
CIA இல்லாட்டியும் NIAல நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம்.
மீடியாஸ் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்கன்றதை தாண்டி தவெக வந்து ஸ்ட்ராங்கா எங்களுக்குள்ள கூட்டணி இல்லை அப்படின்றத மறுத்திருக்காங்கல்ல.
தவெக வந்து கூட்டணி இப்போ பேசல அவங்க, அதுதான் சொல்ல வந்திருக்காங்க. அவங்களும் தாவேக்காவும் கூட்டணி பற்றி பேசல, அவங்களும் எதுவும் முடிவு பண்ணலை, நாங்களும் இன்னும் முடிவு பண்ணல. அதை அனௌன்ஸ்மெண்ட் ஏன் திமுக சொல்ல சொல்லுங்க, கூட்டணி வந்து கன்ஃபார்மாக இருக்குமான்னு சொல்ல சொல்லுங்க, யார் முதலமைச்சர்னு சொல்ல சொல்லுங்க, udhayanithi இல்லை திரு ஸ்டாலின் அவர்களா அப்படின்றது வந்து அதை சொல்ல சொல்லுங்க. அவங்க கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட பூசல் இருக்கே, அதை பற்றி பேச சொல்லுங்க. ஸோ அதெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் ஒரே கேள்வி 100 வாட்டி வந்து ப்ரெஸ்ஸை வச்சு கேட்க வைக்கிறாங்க.
எங்கேயுமே பூசல் இருக்கா மாதிரி தெரியலையே மேம். ஏன்னா வந்து இப்போ யாரு முதலமைச்சர் அப்படின்ற கேள்விக்கு அங்க இடம் இருக்கான்னு தெரியல.
அதான் ஏன்னா நோபடி,
இன்னொன்னு எல்லாருமே வந்து udhayanithi முதலமைச்சரா ஏத்துக்கிற அளவுக்கு தான் தொடர்ந்து அவங்களுடைய பேச்சுக்களை நம்மளால பார்க்க முடியுது.
அது கிடையாது, அது கிடையாது. அதுதான் சொல்கிறேன், இன்னைக்கு ஆளுங்கட்சியில் இருக்கிறனால ஒரு மீடியா கூட வந்து அதை பற்றி பேசுறதுக்கோ அது வெளிப்படையாக சொல்கிறதுக்கோ அவங்க தயங்குறாங்க, அவ்வளோதானே தவிர அங்கே உள்ள ஏகப்பட்ட பூசல் இருக்குது. இன்னைக்கு வந்து சைலண்ட் மோட்ல எத்தனை பிடி பழனிவேல் தியாகராஜன் இத்தனைக்கும் எனக்கு வந்து கம்பீட்டண்டான ஒரு பர்சன், ஒரு நல்ல ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பர்சனாக நான் பார்க்குறேன் அவங்கள, ஓகேங்களா? அவர் மேலே நான் ஒரு ரெஸ்பெக்ட் வச்சுருக்கேன். ஆனால் அவர் வந்து சைலண்ட் மோட் போயாச்சு, எதுவுமே பண்ணல, ஓகேங்களா? அதுக்கப்புறம் துரை முருகன் அவங்களோட ஏதாவது, அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் நீங்கள் எடுத்து பார்த்தாலே தெரியும், யாருமே எந்த வேலையும் செய்யலை. They are not doing anything. எது டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு விஷயம் எதுவுமே நடக்கலை இங்கே அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ உங்களுக்கு சப்போர்ட் வந்து udhayanithi வந்து udhayanithi மட்டும் நடந்து போனால் போதும், இது வந்து கூட்டணி, I mean the entire party has to support.
அப்போ இன்டாக்டா இருக்காங்க அப்படின்னு தானே நம்ம புரிஞ்சுக்கணும். யாரும் போர்க்குடி தூக்குன மாதிரி நம்மளுக்கு தெரியல.
அது எனி டைம் வெடிக்கலாம், அது வந்து மேட்டர் ஆஃப் செகண்ட்ஸ். இன்னும் எல்லாருமே வந்து அதான் சொல்ல, udhayanithi யோட குவாலிஃபிகேஷன், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா as a leader nothing is there to compare அப்படின்னு தான் நான் சொல்வேன். அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர், எத்தனையோ பேர் நல்லா கம்பீட்டண்டான பீப்புள் இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு குடும்பத்துக்கு மட்டும் அந்த கட்சி போகுதுன்னா அது வந்து அந்த என்னை பொறுத்த வரைக்கும் நான் திமுக இந்த தொண்டர்களுக்குமே அங்கே இருக்கிற மினிஸ்டருக்குமே நான் சொல்கிறேன், உங்களை நிலைமையை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்றது தான் நான் சொல்வேன். நான்
திமுகல வந்து அவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்குது. அதிமுகவுக்கு அங்க இருக்க கூட்டணி கட்சிகள் யாரும் வரா மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட இப்போ பாக்குறதுக்கு என்ன மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குன்னா, அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கு அது போல ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா? ஸோ 2026ல அவங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் திமுக கூட்டணி இல்லாமல் செயல்பட்டதே கிடையாது. எந்த போட்டியும் அவங்க வந்து இது பண்ண, ஸோ அவங்களோட ஒரிஜினல் பலம் வந்து அவங்களுக்கு தெரியாது. நம்ம மக்களுக்கு வந்து இன்னும் அவங்க வெளிப்படையாக காட்டல, என்னோட ஸ்ட்ரென்த் இவ்வளோ அப்படின்றது காட்டல. அவங்க இது வரைக்கும் கூட்டணியோட தான் அவங்க ஃபைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த தைரியமும் அவங்களுக்கு கிடையாது. திமுக வந்து என்றைக்குமே அது பண்ணாது. ஆனால் 2016 பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியும் இல்லாமல் நல்ல ஒரு மெஜாரிட்டியில் வின் பண்ணி இன்னைக்கு வந்து நல்ல ஆட்சி கொடுத்தது. கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட ஜாஸ்தி ஆண்டது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது மக்கள் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு கேட்ட ஒரு ஆட்சி அது, மக்களோட ஆட்சி அது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஏன்னா அத்தனை திட்டங்களும் மக்களுக்கான திட்டங்களும் கொண்டு வந்தது, இன்னைக்கு இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ எந்த நேரத்துலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக நிற்கிறதுக்கு அஞ்சவே அஞ்சாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, கூட்டணி எப்படி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்படி வந்து அமைக்க போகுது. இப்போ வந்து 1.5 இயர்ஸ் இருக்குது நம்மளுக்கு, ஓகேங்களா? Any time anything can happen any time. So அந்த டைமில் எத்தனை பேர் வந்து இங்கே இருக்க போகிறாங்க? இன்றைக்கி எல்லாருக்குமே இன்றைக்கி Tamil Nadu முழுக்க ஒற்றே குறிக்கோள் தான், இந்த திமுக குடும்பம், அதாவது இந்த குடும்ப ஆட்சியை அப்படியே வேரோட எடுக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து Tamil Nadu ஓட ஆசையும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஒரே குறிக்கோள் அதுதான். அது இப்போன்னு இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்தே நம்மளோட நம்மளோட கொள்கையே அதுதான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இந்த திருட்டு திமுக இங்கே இருக்கக்கூடாது. எப்படி அப்போவே கஜானா பேரறிஞர் அண்ணாவோட கட்சியை வந்து கஜானாவை காலி பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து Tamil Nadu ஓட மொத்த கஜானாவும் காலி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க தான் குடும்ப நலனுக்காக. மற்றவங்க குடும்ப நலனை அவங்க பார்க்கல. They don't care அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். They don't care about us and they don't care. நீங்கள் எப்பேர் வேணால் போயிடுங்க, ஆனால் என்னோட இது பண்ணுறதுக்கு நான் டைவர்ட் பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு 10,000 விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அமைக்கும், கண்டிப்பாக நல்லாட்சி கொடுப்பாரு. எங்களை ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கார். இன்னைக்கு மக்கள் எப்படி ஒரு சிம்பிளான ஒரு பர்சன், ஒரு சிம்பிள் ஹீரோ, அதாவது நான் செல்ஃப் டப்பா டமரா அடிச்சுக்கிட்டு அவர் சுற்றலை. இப்போ இருக்கிற ஆட்சி வெறும் பப்ளிசிட்டினால இருக்கிற ஒரு ஆட்சி கிடையாது. அவர் வந்து எங்கேயும் டவரை அடிச்சுட்டு நான் சூப்பர் ஹீரோ அப்படின்லாம் சொன்னது கிடையாது. ஆனால் சிம்பிள் ஹீரோ அப்படின்னு நான் சொல்லுவேன். அவரை நோக்கி நிறைய மக்கள் நம்பிக்கை வச்சு இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி 2026 நான் அடித்து சொல்கிறேன், ஒரு சபதமாகவே நான் சொல்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும்.
ஸோ அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை எங்களோட வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி மேடம்.
Thank you.